கண் புரை கேட்ராக்ட் வர்றதுக்கு முன்கூட்டியே இதை தொடர்ந்து எக்ஸல் மெடிசன்ஸை வந்து டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி டூ ட்ராப்ஸ் வீதம் ரெண்டு கண்லேயும் நைட் நேரத்துலையும் அல்லது பகல்லையும் ரெண்டு வேளையும் கூட யூஸ் பண்ணிட்டு வரும்போது கேட்ராக்ட் வராமல் தடுத்துக்கலாம். கேட்ராக்ட் ஆல்ரெடி இருக்குது அப்படிங்கிறவங்களும் இது கண்டினியூவாக டூ டு த்ரீ மந்த்ஸ் போட்டு வந்தாலே போதும், அந்த கேட்ராக்ட் வந்து அவங்களுக்கு சரியாகும். விஷன்ஸ் ப்ராப்ளம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து வெள்ளெழுத்து, அதாவது ப்ரெஸ்பயோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பது வயசுக்கு மேலே சின்ன சின்ன லெட்டர்ஸ்லாம் வந்து பேப்பர்லையோ அல்லது புக்ஸ்லேயோ வந்து படிக்க முடியாது. இது வந்து ப்ரெஸ்பயோபியான்னு சொல்லக்கூடியது. இந்த பிரச்சனைக்கும் இந்த மெடிசின்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் குழந்தைங்களுக்கு படிக்கும் போது வந்துட்டு டிஸ்டன்ஸ் விஷன்ஸ் வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குமே வந்துட்டு நல்லா ஐ பவர் கிளாரிட்டியாக இருக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட பாடி நம்ம கூலிங்காக வச்சுக்கணும். ஸோ கண்ணு கூலிங்காக வைக்கிறதுக்கு வீக்லி ட்வைஸ் வந்து ஆயில் பாத் எடுக்கிறது ரொம்ப நல்லது. வைட்டமின் ஏ இருக்கக்கூடிய உணவுகளும் நிறைய கீரைகள், நார்ச்சத்துக்கள் இது மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்கீரை மற்றும் பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட கண் பவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது.